அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்கக்கூடிய நம்ம தலைப்பு வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் வந்து எத்தனை வகையாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று ஏ, யா, ஆ, ஓ, ஏ. வினா எழுத்துக்கள் எத்தனை? 5. ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்ற 5 எழுத்துக்களும் வந்து என்னது? வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வந்து இடம்பெறும். வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். வினா எழுத்துக்கள் எப்படி வரும்? வினா எழுத்துக்கள் சொல்லோட முதலில் இடம்பெறும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். மொழியின் முதலில் வருபவை வந்து ஏ, யா. அதாவது ஏ, யா அப்படின்னா எங்கு, யாருக்கு. மொழியின் முதலில் வருபவை ஏ, யா. ஏனா வந்து எங்கு, யானா யாருக்கு அப்படின்னு முதலில் வருபவை. அதாவது மொழியோட முதலில் வருபவை வினா எழுத்துக்கள் வந்து என்னது? ஏ, யா, எங்கு, யாருக்கு. அடுத்தது மொழியின் இறுதியில் வருபவை. வினா எழுத்துக்கள் மொழியோட இறுதியில் வருபவை வந்து அ, ஓ. எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. பேசலாமா, தெரியுமா. வினா எழுத்துக்கள் இறுதியில் வருபவை என்னென்ன? அ, ஓ. பேசலாமா, தெரியுமா. அடுத்தது மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை. அதாவது வினா எழுத்துக்கள் மொழி முதலிலும் இறுதியிலும் வருபவை ஏ. எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க ஒரு ஏ நீதானே அப்படின்னு வந்து வந்துச்சுன்னா அது வந்து எங்கே வரும்? மொழி முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து ஏ, ஏன், நீதானே. நன்றி.
மனிதனா.